காவேரிப்பட்டினம் அருகே பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் சமுதாய கூடம் அமைக்க பூமி பூஜை அதிமுக ராஜ்யசபா உறுப்பினர் தம்பிதுரை துவக்கி வைத்தார். தேவிரஅள்ளி நடுபழனி தண்டாயுதபாணி திருக்கோவிலில் சமுதாய கூடம் அமைக்க பூமி பூஜை விழா நடந்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் தெற்கு ஒன்றியம் குடிமேனஅள்ளி ஊராட்சி தேவிரஅள்ளி நடுபழனி தண்டாயுதபாணி திருக்கோவிலில் சமுதாய கூடம் அமைக்க ராஜ்யசபா நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் கழக கொள்கை பரப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் மு. தம்பிதுரை கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஒன்றிய கழக செயலாளருமான சி வி ராஜேந்திரன், ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணன் ஜெயபால், முன்னாள் மாவட்ட செயலாளரும் எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளருமான கோ. ரவிச்சந்திரன், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் வெற்றிச்செல்வன், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் கார்த்திகேயன், முன்னாள் காவேரிப்பட்டினம் ஒன்றிய கழக செயலாளர் பிரபாகரன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவலிங்கம், பழனிசாமி, இந்து அறநிலைத்துறை ஆய்வாளர் ராம்மூர்த்தி உள்ளிட்ட ஏராளமான அதிமுக கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.